எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. சந்திரன் பூமியில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சந்திரன் உயிர்கோளாகும். சூரியனுக்கே சந்திரன் துணைக்கோள். கடுமையான சூரிய ஒளிக்கதிர்களை உள்வாங்கும் சந்திரன் சுபத்துவம் வாய்ந்த ஒளியாக பூமியில் வாழும் ஜீவராசிகளுக்கு வாரி வழங்குகிறது. மேலும் சந்திரனின் உயிர்காரகம் தாய், உணர்வுகளில் சகிப்புத்தன்மை, அரவணைப்பு, ஆளுமை. உடல் காரகத்தில் மார்பு பகுதியாகவும், தொழில் காரகத்தில் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களுக்கும் சந்திரன் காரணமாகிறார். மற்றும் எல்லா துறைகளுக்கும் சந்திரனின் நிலையை வைத்தே தீர்மானிக்க வேண்டும். மேலும் தந்தை காரகன் சூரியன் நம் முன்ஜென்ம பாவ புண்ணியங்களை சுமந்து வரும் அழிவில்லா ஆன்மா மற்றும் தாய் காரகன் மூலம் பிறப்பெடுக்கும் உயிர்கள் யாவும் தமது முன்ஜென்ம கணக்கின் வழியே கர்மாக்களை நடத்தி பதிவு செய்து கொள்கின்றன. பரிகாரம் என்பது மேலும் பாவங்கள் செய்யாமல் இருப்பதே. பௌர்ணமி, அமாவாசை, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நிலைகளை வைத்து மட்டுமே ஜாதகரின் நிலையை தீர்மானிப்பது தவறானது. மேலும் சுப கிரகங்களின் பார்வை நிலைகள், கிரகங்களின் இருப்பிடம் மற்றும் தசாபுத்தி கிரகங்கள், தசாபுத்தி காலங்கள் ஆகியவற்றை கொண்டே சரியான பலனை கணிக்க முடியும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.